தமிழகத்தில் சுமார் ஆயிரக்கணக்கான ஆதரவற்றோர் இல்லங்கள் உள்ளன. அதில் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் ஏராளம். அவர்களது வாழ்க்கை மேம்பாட்டிற்காக என்ன செய்வார்கள் என யோசிக்க அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக தன்னார்வலர்கள் பலர் அவர்களின் பொழுதுபோக்கிற்காக சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் அழைத்துச் சென்றுள்ளனர். இதனால் உற்சாகத்தில் உறைந்த அந்த பதினைந்து சிறுமிகள் மகிழ்ச்சியை காற்றாற்று வெள்ளத்தை போல் திறந்து வைத்து பொழுதுபோக்கிற்காக சென்னையிலிருந்து கோவைக்கு வந்துள்ளனர் அச்சிறுமிகள். குழந்தைகளின் பொழுதுபோக்கை இப்பொழுது பெற்றோர்களே கருத்தில் கொள்ளாத நிலையில் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள குழந்தைகளின் பொழுதுபோக்கிற்காக பல தன்னார்வ நிறுவனங்கள் முன்வந்துள்ளன. கோயமுத்தூர் வடக்கு லேடிஸ் சர்க்கிள் பதினொன்று, கோயமுத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் இருபது மற்றும் மெட்ராஸ் ஆங்கரேஜ் ரவுண்ட் டேபிள் நூறு ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சென்னையிலுள்ள இச்சிறுமிகளின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காகவும் இவர்களின் பொழுதுபோக்கிற்காகவும் பிளைட் ஆஃப் ஃபேண்டசி என்ற நிகழ்வின் மூலம் இவர்களை சென்னையிலிருந்து கோவையிலுள்ள பொழுதுபோக்கு மையங்களுக்கு அழைத்துச் செல்லும் நிகழ்வும் நடைபெற்றது. இச்சிறுமிகளின் பொழுதுபோக்கிற்காக எங்கெல்லாம் அழைத்துச் சென்றிருக்கிறார்கள் என்று தெரியுமா? முதலாவதாக இச்சிறுமிகள் தங்கியிருக்கும் எஸ் ஆர் எஸ் சர்வோதய ஆதரவற்றோர் இல்லத்தின் நிர்வாகிகளுடன் இவர்களை சென்னையிலிருந்து கோவைக்கு பாதுகாப்பாக அழைத்து வந்தனர். பிறகு உலகிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற கோவை ஈஷா யோக மையத்துக்கும் பிறகு வணிக வளாகங்களுக்கும் அழைத்துச் சென்று அச்சிறுமிகளை உற்சாகத்தில் உறைய வைத்தனர் தன்னார்வலர்கள். கொடுக்கும் தெய்வம் கூரையை உடைத்து கொண்டுதான் கொடுக்கும் என்ற பழமொழி யாவருக்கும் தெரிந்ததே. இது போலவே இச்சிறுமிகளுக்கு இந்நிகழ்வுகள் நடந்தேறியுள்ளது. இவர்களை பொழுதுபோக்குக்கு அழைத்துச் சென்றது மட்டுமல்லாமல் இவர்களின் மதிய உணவிற்காக பிரபல நட்சத்திர உணவகத்தில் உணவு வழங்கியும் இரவு நட்சத்திர விடுதியில் இரவு உணவு வழங்கியும் குஷிப்படுத்தினர். இக்குழந்தைகள் அளவற்ற அன்பிலும் இன்ப அதிர்ச்சியிலும் திக்கு திணறியின்றி நின்று கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வை குறித்து செய்தியாளர்களிடையே பேசிய கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் லேடி சர்க்கிள் நிர்வாகி ராணி, தங்களது சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஏழை குழந்தைகளுக்கு இவ்வாறு விமான பயணத்தை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். கடந்த ஆண்டும் இவ்வாறு நடந்த நிலையில் இந்த ஆண்டு சென்னையிலிருந்து அவர்களை கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை சுற்றுலா தலங்களுக்கு அழைத்துச் சென்று மீண்டும் நாளை காலை அவர்களை சென்னைக்கு வழி அனுப்பி வைப்போம். இதன் மூலம் தங்களுக்கு ஒரு சிறந்த அனுபவத்தையும் எதிர்காலத்தில் பெண் குழந்தைகளுக்கான ஒரு வாழ்க்கையின் நம்பிக்கையையும் அவர்கள் பெற முடியும் என்பதால் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றும் கூறுவார்கள். நமது வாழ்க்கையில் இச்சிறுமிகளின் வயதில் நாம் விமானத்தை பார்த்து டாடா பாய் பாய் என்றுதான் கூறியிருப்போம். ஆனால் இச்சிறுமிகளின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக அவர்களை விமானத்தில் அழைத்துச் சென்றிருக்கிற இத்தன்னார்வ நிறுவனங்கள் இது போன்ற பல்வேறு குழந்தைகளின் வாழ்க்கையும் மேம்பட செய்வார்கள் என்று நம்புகிறோம். நாமும் இந்த தன்னார்வலர்களைப் போல ஆதரவற்றோரை ஆதரித்தால் இவ்வுலகில் ஆதரவற்றோர் என்பவர்களே கிடையாது.
இந்த வியப்பான விமான பயணத்தை பற்றி அச்சிறுமிகள் கூறுகையில், எங்கள் வாழ்க்கையிலும் விமானத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசையும் கனவும் இருந்தது. அது இன்று பலித்து விட்டது. இது எங்களுக்கு மிகச்சிறந்த அனுபவமாக விளங்கும் என்று ஆனந்த களிப்பிலும் உற்சாகத்திலும் உறைந்து இருக்கின்றனர் அச்சிறுமிகள். இந்த பயணத்திற்கு ஏற்பாடு செய்த அனைத்து ரவுண்ட் டேபிள் அமைப்புகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் என்று அவர்கள் உள்ளார்ந்து கூறினார்கள். இந்த தன்னார்வலர்கள் சென்னையில் ஆதரவற்றோர் இல்லத்தில் பதினைந்து சிறுமிகளின் வாழ்க்கை மேம்பாட்டை மாற்றியுள்ளனர். நாம் சென்னை செல்ல வேண்டாம், சிறுகரம் கொண்டு பெருவுதவி செய்வோம், ஆதரவற்றோரை ஆதரிப்போம்.
என் பேர் காயத்ரி. நாங்கள் எஸ்ஆர்எஸ் சர்வோதயா ஹாஸ்டல் சென்னையிலேருந்து வரோம், சேக்பேட்டிலேருந்து. இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஃப்ளைட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே எங்களுக்கு சொன்னாங்க ஃப்ளைட்டில் போகிறோம்னு சொல்லிட்டு. பதினஞ்சு கேர்ள்ஸ் மட்டும், எங்கள் ஹாஸ்டலில் மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் நம்பர்ஸ் இருந்தாங்க. அதில் பதினஞ்சு கேர்ள்ஸ் மட்டும் நேம் எடுத்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நாங்கள் பது ஒன் மந்த்லேருந்து எப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஆகும், டுவெண்ட்டி ஃபோர் வரும் ரொம்ப நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம். அதுமாதிரி டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் மார்னிங் எங்களுக்கு ரொம்ப கனவு மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு, ஃப்ளைட்டில் போக போகிறோம், ஜாலி. இதுக்கு முன்னாடி ஃப்ளைட் சின்ன வயசுலேருந்து ஆசை, நம்மளாம் ஃப்ளைட்டில் போவோமா போவோமான்னு சொல்லிட்டு. ஆனால் இது எங்களுக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போனோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எங்களோட அசோசியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கனைசேஷன் பேர் வந்து Round Table India and Lady Circle India. Round Table India and Lady Circle இந்தியாங்கிறது வந்து between eighteen years to forty years அவங்கள அந்த அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் வந்து அதில் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக Round Table India sixty three years run ஆயிட்டு இருக்கு. லேடி சர்க்கிள் இந்தியா வந்து it's almost fifty fourth year எங்களுது. ஸோ இவ்வளோ வருஷமாக சிக்ஸ்டி த்ரீ இயர்ஸாக இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன் அப்படின்ற ஒரு மோட்டோவில் தான் எங்களோட ஆர்கனைசேஷன் ரன் ஆயிட்டு இருக்கு. அதில் இப்போது இன்னைக்கு தேதி வரைக்குமே nine thousand plus class rooms across India கட்டியிருக்கிறோம். With almost ten point two million குழந்தைங்க பெனிஃபிட் ஆயிருக்காங்க எங்களோட ஆர்கனைசேஷன் மூலமாக. ஸோ இதில் வந்து என்னென்னா, ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஆம், அஹ், எப்படி வந்து அஹ், சாப்பாடு, அஹ், உணவு, உறை உறைவிடம், உடை வாங்குறது எல்லாமே வந்து ஒரு நெசசிட்டியோ அப்படி க கருதப்படுதோ, எஜுகேஷனும் அதுக்கு மேலே ஒரு அது கூட ஒரு ஃபோர்த் பாயிண்ட்டாக இதை நாங்கள் ஆட் பண்ணணுன்றது வந்து எங்களோட ஒரு ஒரு பெரிய மோட்டோவாக இருக்குது. ஸோ எஜுகேஷன் அப்படின்றது வந்து அஹ், நிறைய இடத்துல வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து தடைப்பட்டுருது. ஸோ அது அதுக்கு மெயின் காரணம் வந்து ஸ்கூலில் வந்து க கழிவறைகள் வந்து சரியா இருக்கிறது இல்ல அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து நிறைய குழந்தைகளை வந்து அந்த பியூபர்ட்டி வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. பியூபர்ட்டின்னு மட்டும் இல்லை, மற்ற எல்லா அஹ், சூழ்நிலைகளையுமே வந்து அந்த குழந்தைகளை ஸ்டாப் பெண் குழந்தைகளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது ஒரு இனிஷியேட்டிவாக வச்சு எல்லா class room, I mean school, government ஸ்கூல்ஸில் under privilege area எல்லாமே வந்து நாங்கள் டாய்லெட் பிளாக்ஸும் கட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இனிஷியேட்டிவ்ஸ் வந்து ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி இன்னைக்கு நடத்துனது வந்து ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்றது. ஸோ ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்றது வந்து மெயினாக அண்டர் ப்ரிவிலேஜ் குழந்தைங்களை வந்து ஒரு சிறகுகள் கொடுத்து உங்களாலையும் பறக்க முடியும், நீங்களும் பண்ணலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீங்களும் வந்து இதுக்கு மேலே இப்போ நாங்கள் நாங்கள் ஹெல்ப் பண்ணி நீங்கள் வந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் அடுத்தது வந்து நீங்கள் படித்து நீங்கள் உங்களோட சொந்த க சொந்த முயற்சியில் படித்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் இன்னுமே மென்மேலே உயர முடியும் அப்படின்ற ஒரு சின்ன விதை போட்டிருக்கோம். ஹோப்ஃபுல்லி அது வளரும்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ இந்த குழந்தைங்கலாம் எங்கேருந்து வந்திருக்காங்க? எப்படி செலக்ட் பண்ணீங்க அவங்கள?
ஓகே, அக்ராஸ் இந்தியா நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி எல்லா மாநிலங்களையுமே வந்து எங்களோட அசோசியேஷன் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாலையுமே நாங்கள் எங்களுக்கு வந்து டைஅப்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் இன்னைக்கு இந்த ஏரியா வந்து ஏரியா செவன் அப்படின்றது வந்து கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு அந்த மாதிரி ஒரு ஏரியா. ஏரியா டூங்கிறது வந்து சென்னை எல்லாம் வருங்க. ஸோ நாங்கள் ஒரு சின்ன ஒரு டைப் மாதிரி பண்ணி கோயம்புத்தூர் அண்ட் சென்னை, சென்னையில் இருக்க டேபிள்ஸ் கூட டே ரவுண்ட் டேபிள் ஆர்கனைசேஷன் கூட டைப் வச்சு இன் லாஸ்ட் இயர் வந்து C N R T twenty and C N L C eleven இது வந்து நாலு வருஷம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து இவங்க கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போனாங்க. இந்த இயர் வந்து சென்னை குழந்தைங்களை வந்து இன்னைக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எஸ்ஆர்எஸ் சர்வோதயா கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து குழந்தைங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்ததுலேருந்து காலையில் நம்மளோட கோயம்புத்தூரோட லேண்ட்மார்க் அப்படின்ற மாதிரி ஈஷா யோகம் போனாங்க. கோயம்புத்தூர்லேயே ஒன் ஆஃப் the best பிரியாணின்றது பார்த்தீங்கன்னா அங்கனன் பிரியாணி, அங்கே கூட்டிகிட்டு போனோம். இன்னைக்கு இப்போ வந்து ப்ரூக் ஹில்ஸ் வந்திருக்காங்க. குழந்தைங்க விளையாட வச்சிருக்கோம். சும்மா அந்த மாதிரி விண்டோ ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்தது ஷாப்பிங் போக போகிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னரையும் முடிச்சுட்டு குழந்தைங்கள வந்து டேபிள்ஸ் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, அவங்களோட நாங்கள் வந்து திரும்ப அனுப்பிச்சி விட்ருவோம்.
அவங்க ரிட்டர்ன் வந்து ஃப்ளைட்டில் தான் போகிறாங்க. இப்போ அவங்க
ஆமாங்க, ரிட்டனும் வந்து ஃப்ளைட்டில் தான் போகிறாங்க. ஸோ இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலமாக தான் வந்தாங்க. இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலமாக தான் அவங்க திரும்பவும் போகிறாங்க.
இப்போ அவங்க எப்படி செலக்ட் பண்ணுறீங்க? அதாவது ஒரு ஹோம் அப்படின்னும் போது இவ்வளோ பேர் இருப்பாங்க, அதில் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர்த்த எடுத்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க,
அது எவ்வளோ பேர் கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க? அது எப்படி
இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்த குழந்தைங்க வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் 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 குழந்தைங்க, ஃபிஃப்டீன் டு செவன்டீன் கேர்ள்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ளைட்னா என்ன அந்த ஒரு புரிதல் இருக்கணும் இல்லைங்களா? அந்த புரிதல் இருக்கிற குழந்தைங்களை நாங்கள் வந்து இப்போ இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இனி அடுத்தது போக போக ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு செக்டாராக வந்து நாங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு
இப்போ வந்து அவங்க அதில் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் டேலண்டடாக இருக்காங்க அந்த மாதிரி பார்த்து கூட்டிகிட்டு வந்துருக்கீங்களா?
இதுக்கும் டேலண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
ஆ இல்லை, ஏன்னா இப்போ ஒரு ஹோம் அப்படிங்கும்போது குறைஞ்சது ஒரு ஐம்பது பேராவது இருப்பாங்க. அதில் நீங்கள் ஃபிஃப்டீன் மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
அதை கேட்குறேன்.
இல்லை, இதுக்கும் டேலண்ட்டுக்கும் சத்தியமாக சம்மந்தமே இல்லை. இப்போ ட்ராவல் பண்ணணுங்கும் போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒரு புரிதல் இருக்கணும். ப்ளஸ் இன்னொரு இடத்துக்கு போகிறோம், நம்ம எப்படி நம்ம நடந்துக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருக்கணும் இல்லைங்களா? என்னதான் வந்து குழந்தைங்க ஹோம்ல வளர்ந்துருந்தாலும் அவங்களோட கேர்டேக்கர்ஸும் இங்கே வந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த இடத்த விட்டு வெளியே ஒரு வேற இடத்துக்கு போகிறோங்கும் போது ஒரு என்ன சொல்றது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். தன்னை நம்ம நம்மளை எப்படியே பா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எல்லாமே அது அது தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்து ஒரு set of ten to fifteen குழந்தை, fifteen yeah fifteen to seventeen குழந்தைங்க இன்னைக்கு இந்த டைம் வந்திருக்காங்க. லாஸ்ட் டைமும் அதே மாதிரி தான் இங்கே நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஹோம்ல இருந்து தான் குழந்தைங்க இங்கிருந்து ஒரு அவங்களும் அதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி சில்ட்ரனை வந்து நாங்கள் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டுருந்தோம்.
உங்களோட இது வந்து வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர் அவ்வளோதான்.
ஆமாங்க ஆமாங்க, அவ்வளோதான்றது கிடையாது. அந்த ஹோம்ல எந்த அளவுக்கு எங்களால் கூப்பிட்டு போக முடியுமோ அது கண்டிப்பாக எங்களால் நாங்கள் ப எங்கள்
அந்த கொ- குழந்தைகள் மட்டும்தானா, இல்லை அந்த ஹோம்ல இருக்கவங்களையும் சேர்த்து அவங்க கேர்டேக்கர்ன்ற மாதிரி ஏதாவது?
இல்லை, குழந்தைங்க மட்டும்தான். ஆனால் அவங்க கூட யாராவது ஒரு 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 ரெண்டு கேர்டேக்கர்ஸ் கண்டிப்பாக அவங்க வந்து வரணும். அது வராமல் நாங்கள் வந்து அதை எங்களுக்கு இது பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அவங்களோட ஹெல்ப் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அவங்க யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர், கண்டிப்பாக ரெண்டு பேர் வருவாங்க.
ஓகே.